மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன குழந்தைகளே, அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? சரி கண்ணுங்களா, நாம் இன்று காண இருப்பது 5ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் தமிழ் இயல் 3 தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏற்கனவே 2ஆம் பருவத்தை இயல் 1 இயல் 2 பார்த்து முடித்து விட்டோம். சரிங்களா? இன்னைக்கு இயல் 3ல் என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் தெரியுமா கண்ணே? வாங்க பார்க்கலாம். தெரிந்து கொண்டீர்களா? என்ன பாடம்னு? என்ன பாடம்? உழவு பொங்கல். ஒரு பாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி கண்ணுங்களா கண்ணு, இப்போ உழவு பொங்கல் என்ன கண்ணு? நாமே உழவு பொங்கல் கொண்டாடுறோம், சொல்லுங்க பார்க்கலாம். தெரியுமா இல்லையா? இப்போ ஜனவரி மாதத்தில் நமக்கு வருமா இல்லையா கண்ணு பொங்கல் திருநாள்? அது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக கொண்டாடுறோமா இல்லையா கண்ணு? அது ஏன் கொண்டாடுறோம்? இவங்கெல்லாம் யாருக்கண்ணே? உழவர்கள். இவங்களால தான் நமக்கு உணவு கிடைக்குது. அப்போ உழவர் யாரே இந்த உலகத்தாருக்கு அச்சாணி என்று போற்றப்பட்டனர். சரிங்களா? உழவே தலையான தொழிலும் ஆகும். உழைப்பின் என்னக்குன்னு உழவு தொழிலே இந்த உலகத்தின் அச்சாணி என்று நம்ம மறக்க முடியாது. சரிங்களா? இப்போ இதனால் இந்த உழவு தொழிலுக்கு உறுதுணையாக இருப்பது எதுக்குன்னு? இந்த உழவு தொழிலுக்கு உறுதுணையாக இருப்பது எதுனா ஐம்பூதங்கள். ஐம்பூதங்கள் தெரியுமா இல்லையா கண்ணே? சொல்லுங்க பார்க்கலாம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த ஐம்பூதங்களும் நமக்கு சரியாக இருந்தால்தான் நம்ம எல்லாமே செய்ய முடியும். அப்போ என்னது இந்த ஐம்பூதங்கள், பஞ்சபூதங்களான ஐம்பூதங்களுக்கும் என்னது நன்றி கூறும் வகையில் தான் உழவு தொழிலுக்கும் நமக்கு உறுதுணையாக இருந்த இயற்கைக்கு நன்றி சொல்வதற்காக தான் நாம் இப்பொங்கலை கொண்டாடுகிறோம். சரிங்களா கண்ணுங்களா? தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளில் உழவின் பெருமையை இவ்வுழவு பொங்கலில் தெரிந்து கொள்வோமா? முதல்ல இந்த உழவு பொங்கல் பாடலை இயற்றிய ஆசிரியர் பற்றி தெரிஞ்சுக்கோங்கன்னு. இந்த உழவு பொங்கல் இயற்றியவர் யாருக்குன்னா வே. ராமலிங்கனார். நூல் குறிப்பு பார்க்கன்னு. உழவு பொங்கல், பொங்கலின் சிறப்பை விளக்கும் இப்பாடலை இயற்றியவர் நாமக்கல் வே. ராமலிங்கனார். யாருக்குன்னு உழவுத்துறை என்னது உழவு பொங்கலின் சிறப்பை விளக்கும் இப்பாடலை இயற்றியவர் யாரு? நாமக்கல் வே. ராமலிங்கனார். இவர் தான். ஏன் இவருக்கு நாமக்கல் வே. ராமலிங்கனார் பேர் வந்துச்சுன்னா இவர் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். சரிங்களா கண்ணு? அதனால நாமக்கல் வே. ராமலிங்கனார் அப்படின்னுங்கிற பேர் வந்தது. அவருடைய கவிதை தொகுப்பிலிருந்து இப்பாடல் எடுத்தாள பெற்றுள்ளது.
யாருடைய தொகுப்பிலிருந்து? ராமலிங்கனார் கவிதை தொகுப்பிலிருந்து தான் இந்த பாடல் வந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. இந்திய விடுதலை குறித்தும் காந்தியடிகள் குறித்தும் பல பாடல்களை பாடியுள்ளார். இதனால் இவருக்கு என்ன பேர் வந்துச்சாம்? காந்திய கவிஞர் என்றும் போற்றப்படுகிறார். இவர் இந்திய விடுதலை குறித்தும் காந்தியடிகளை பற்றியும் பல பாடல்களை இயற்றிருக்கிறார். அதனால இவருக்கு என்ன பேர் வந்துச்சாம்? காந்திய கவிஞர் என்று போற்றப்பட்டனர். இவருடைய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்னும் பாடல் வரி மிகவும் புகழ் பெற்றதாகும். ஏன்னா அந்த விடுதலைக்காக அப்ப பாடப்பட்ட பாடல் தான் இந்த பாடல். எந்த பாடல்? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. இந்த பாடல் வரி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக புகழ்பெற்றதாக இருந்தது. அது மட்டுமல்ல, தமிழன் என்றோர் இனம் உண்டு என்றும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று அவர் பாடிய பாடல் வரிகள் என்றும் நிலைத்திருப்பவை. இவர் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்துள்ளார். இவர் என்ன பண்ணாரா? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராகவும் பணியாற்றியிருக்கிறார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர். இப்போ நூல் குறிப்பு பார்த்துட்டுமா? பாடலுக்கு போகலாமா? இப்போ வாங்க பாடலுக்கு செல்வோம். உழவு பொங்கல் முதல் 4 வரிகள் பார்க்கண்ணே. பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவானம் நிறைந்தரம் தங்குகவே, எங்கனும் யாவரும் இன்பமுற ஏத்தொழில் ஒன்றே தெம்பு தரும். பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தரம் தங்குகவே, எங்கனும் யாவரும் இன்பமுற ஏத்தொழில் ஒன்றே தெம்பு தரும். அடுத்தது இரண்டாவது 4 லைன் பார்க்கணும். உணவுப் பொருள்கள் இல்லாமல் உயிரோடு இருப்பது செல்லாது, பணமும் அது தரும் நலனெல்லாம் பயிர்கள் விளைப்பதன் பலனேயாம். உணவுப் பொருள்கள் இல்லாமல் உயிரோடு இருப்பது செல்லாது, பணமும் அது தரும் நலனெல்லாம் பயிர்கள் விளைப்பதன் பலனேயாம். அடுத்த 4 வரிகள் பாருங்க. உழவு தொழில்தான் உணவு தரும், உடையும் அதனால் அணிய வரும், பழகும் மற்றுள்ள தொழில் யாவும் பயிர் தொழில் இன்றேல் விழலாகும். உழவு தொழில்தான் உணவு தரும், உடையும் அதனால் அணிய வரும், பழகும் மற்றுள்ள தொழில் யாவும் பயிர் தொழில் இன்றேல் விழலாகும். அடுத்த 4 வரிகள் பார்க்கணே. தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும், இங்கிதன் உண்மையை உணர்ந்திடுவோம், ஏர்த்தொழில் மிகுந்திட துணிந்திடுவோம். தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும், இங்கிதன் உண்மையை உணர்ந்திடுவோம், ஏர்த்தொழில் மிகுந்திட துணிந்திடுவோம். அடுத்த 4 லைன் பார்க்கணே.
உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும், உழவை தொழுதிட வருநாளே உற்ற இப்பொங்கல் திருநாளாம். உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும், உழவை தொழுதிட வருநாளே உற்ற இப்பொங்கல் திருநாளாம். அடுத்த 4 லைன் பார்க்கணும், கடைசி 4 லைனு. ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்துளம் கழித்திடும் பொங்கலிது, வாழிய பயிர்த்தொழில் வளம் பெருகி வையகம் முழுதும் வாழியவே. ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்துளம் கழித்திடும் பொங்கலிது, வாழிய பயிர்த்தொழில் வளம் பெருகி வையகம் முழுதும் வாழியவே. பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தரம் தங்குகவே, எங்கனம் யாவரும் இன்பமுற ஏர்த்தொழில் ஒன்றே தெம்பு தரும். நாமக்கல் வே. ராமலிங்கனார். என்ன கண்ணு, உழவு பொங்கல் பற்றி பாடலை கேட்டு மகிழ்ந்தீர்களா? இப்போ பாடல் பொருளுக்கு செல்லலாமா? முதல் 4 வரிகள் பார்க்கனே. பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தரம் தங்குகவே, எங்கனம் யாவரும் இன்பமுற ஏர்த்தொழில் ஒன்றே தெம்பு தரும். இதில் என்ன பொருள் சொல்லியிருக்காங்கன்னா, பொங்குக பொங்கல் பொங்குகவே, பொங்கலே பொங்கல் பொங்குகவே. ஏன்னா பொங்கல் என்ன பண்ணுவாங்க, இந்த தை மாதம் அறுவடை திருநாள், எல்லா பயிர்களும் விளைந்து முற்றி அதை ஒரு பக்குவப்படுத்தி கொண்டாந்து வீட்டில் சேர்த்து வைக்கிறக்கூடிய நாள். அப்போ அந்த நாள் என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கிட்டையும் பொருள்கள் இருக்கும், எல்லாத்துக்கிட்டையும் என்னது தானிய வகைகள் இருக்கும். அப்போ எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுவாங்களே கண்ணே. அப்போ அந்த பொங்கல் வச்சு பொங்கும்போது சந்தோஷமாக பொங்குக, புது வனம் புது உலகம் பிறக்கட்டும், நிரந்தரம் உலகத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் சந்தோஷம் தங்குறதுக்கு எங்கன்னு யாவரும் எல்லாரும் இன்பம் விட்டு வாழ்வதற்கு என்ன வேணும்? யார் தெம்பு தருவாங்களா? ஏர்த்தொழில் ஒன்றே தெம்பு தரும். நல்லா பார்க்கணே, இவங்க ஏர்த்தொழில் செஞ்சாதான் நமக்கு சாப்பாடு. நம்ம வேற எதையும் சாப்பிட முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். நீ எதை நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் அனைத்துமே என்னது, மண்ணில் விளையக்கூடியது தான். அப்போ அந்த பயிர் தொழில் செஞ்சு விளைய வைத்தால் மட்டும்தான் நம்மளால் சாப்பிட முடியும். அப்போ என்னது, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னா எது நமக்கு தெம்பு தரக்கூடிய தொழிலே? ஏர்த்தொழில் தான். அப்போ ஏர்த்தொழிலை நம்ம மிகுந்த கவனமாக செய்யணும், சரிங்களா? அதுக்கு நம்ம முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்கிறாங்க. அடுத்த நாள் லைன் பார்க்கணே, என்ன சொல்கிறாங்க? உணவுப் பொருள்கள் இல்லாமல் உயிரோடு இருப்பது செல்லாது. உணவுப் பொருட்கள் அந்த மாதிரி தானிய வகைகள் தாங்க. இது எல்லாமே எங்கே விளையுது? நம்ம மண்ணில் விளையுது தான். அந்த மாதிரி இருக்கிற தானியங்களை வச்சு தான் நம்ம உணவுப் பொருட்களை உருவாக்கி நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா? இந்த மாதிரி வகை வகையாக செஞ்சு சாப்பிட்றோமா இல்லையா? இப்போ இந்த உணவுப் பொருள் இல்லாமல் நம்மளால யாராவது உயிரோடு இருக்க முடியுமா? இருக்காது. அப்போ என்னது, பணமும் அது தரும் நலனெல்லாம் பயிர்கள் விளைப்பதன் பலனேயாகும். அப்போ உணவுப் பொருள்கள் இல்லாமல் நம்மளால் உயிரோடு வாழ முடியாது. அதுபோல் என்ன சொல்கிறாங்க, பணமும் அது தரும் நலனெல்லாம். அந்த நமக்கு பணம் எங்கிருந்து வருதான்? பயிர்கள் விளைப்பதன் பலனேயாம். இந்த மாதிரி பயிர்கள் விளைஞ்சு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பணங்கள் தான் நமக்கு எல்லா நலன்களையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த வரிகள் பாருங்க, என்ன உழவு தொழில் தான் உணவு தரும். என்ன சொல்கிறாங்க? இந்த உழவு தொழில் தான் நமக்கு என்ன கொடுக்குமா? உணவு தரும். மற்ற எந்த தொழிலுமே நமக்கு உணவு தராது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? உழவு தொழில் தான் நமக்கு உணவு தரும். இந்த உழவுகள் உழுதால் மட்டும்தான் நமக்கு சாப்பாடு கிடைக்கும். ஏன்னா நமக்கு சாப்பாடே கிடைக்காது, சரிங்களா? அதான் உழவு தொழில் தான் நமக்கு உணவு தரும். உடையும் அதனால் அணிய வரும். அவங்க என்ன சொல்றாங்க? உழவு தொழில் தான் நமக்கு உணவு சாப்பிடுது, உணவு சாப்பிட கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் உடையும் அதனால் அணிய வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடையும் அதனால் அணிய வரும். நம்ம உடுத்தக்கூட உடக்கூட நம்ம அந்த மாதிரி தொழில் என்னது விவசாயத்தில் மண்ணில் விளைஞ்சது தான் நம்ம அதை எப்படி பண்ணுறோம்? நம்ம அந்த பருத்தி பார்ப்பீங்களுக்குன்னு அந்த பருத்தி தான், பருத்தி செடியிலேருந்து இந்த மாதிரி பஞ்சு வந்து அந்த பஞ்சு தான் நூலாக்கி அந்த நூலிருந்து தான் நமக்கு உணவு உடையை உற்பத்தி செஞ்சு தராங்க. அதனால தான் சொல்கிறாங்க என்னது உழவு தொழில் தான் நமக்கு என்னது சாப்பாடும் தரும், அது இல்லாமல் அந்த உடையும் தரக்கூடியது எது? அந்த உணவு தொழில் தான். அடுத்து பாருங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னா, பழகும் மற்றுள்ள தொழில் யாவும் பயிர்த்தொழில் இன்றேல் விழலாகும். அவன் என்ன சொல்றான்? நீ செய்யக்கூடிய அத்தனை தொழில்களுமே என்னது எதிலிருந்து வருது? பயிர் தொழிலிருந்து தான் வருது. அந்த பயிர் தொழில் விழுந்துருச்சுன்னா எந்த தொழிலும் உன்னால் செய்ய முடியாது. நம்ம ஒரு ஆடை விற்கிறதுனா அதில் நூல் பருத்தி நல்லா விளைஞ்சால் மட்டும்தான் ஆடை விற்க முடியும், சரிங்களா? வேறு எந்த ஒரு தொழில், ஒரு பானங்கள் செய்கிறதுனா கூட நம்ம விளைவிப்பதன் மூலமாக தான் அந்த பானங்கள் தயாரிக்கிறாங்க. இல்லைன்னா அவங்க எப்படி தயாரிப்பாங்க? அதான் என்ன சொல்கிறாங்க, பழகும் மற்றுள்ள தொழில், அவன் எந்த தொழிலை எடுத்து நீ செஞ்சாலுமே அதுக்கு முன்னுதாரணமாக இருப்பது இந்த பயிர் தொழில் தான். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? என்ன சொல்கிறாங்க? உழவு தொழில் தான் உணவு தரும், உடையும் அதனால் வரும். நம்ம சாப்பாடக்கூடிய சாப்பாடும் யார் கொடுப்பாங்க? உழவு தொழில் தான் கொடுக்குது. அந்த உடையும் அந்த உழவு தொழில் தான் கொடுக்குது. நம்ம செய்யக்கூடிய அத்தனை தொழிலுக்குமே அந்த பயிர் தொழில் தான் முதலாக இருக்குது. அந்த பயிர் தொழில் இல்லைன்னா என்ன சொல்கிறாங்க? நம்ம எந்த ஒரு தொழிலுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும், நல்லா பார்த்துங்க, தங்கம் நீங்கள் எவ்வளோதான் அடிக்கடிக்கே வச்சுருந்தாலும் வெள்ளி தான் எவ்வளோ அடிக்கடிக்கே வச்சுருந்தாலும் என்ன சொல்கிறாங்க? தானியம் ஒன்றே விருந்தாகும். இந்த தானியங்கள் வகைகள் மட்டும்தான் நமக்கு என்னம்மா விருந்தாய் ஆகும். இதெல்லாம் நமக்கு விருந்தே ஆகாது. என்ன சொல்கிறாங்க? தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும். நமக்கு விருந்தாகக்கூடிய, நம்ம மனநிறைவை கொடுக்கக்கூடியது எது? தானியங்கள் தான். அந்த தானியங்கள் இருந்தால் தான் நமக்கு விருந்து படைக்கும். அதில் எல்லாரும் சந்தோஷம் அடைவார்கள்.
இப்போ என்ன சொல்கிறாங்க, எவ்வளோதான் தங்கம் வெள்ளி இருந்தாலுமே தானியம் ஒன்றுதான் விருந்தாகும். இங்கிதன் உண்மையை உணர்ந்திடுவோம். இந்த உண்மையை நம்ம உணர்ந்துக்கிட்டோம்னா ஏர்த்தொழில் மிகுந்திட துணிந்திடுவோம். அப்போ என்ன சொல்றாங்க, இந்த உண்மையை நம்ம அறிஞ்சுக்கிட்டோம்னா அப்பொழுதுலேருந்து ஏர்த்தொழிலை செய்ய நம்ம துணிஞ்சிடுவோம், எல்லா வகையான செயல்களையும் நம்ம செய்ய துணிஞ்சிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க, உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும், உழவை தொழுதிட வருநாளே உற்ற இப்பொங்கல் திருநாளாம். என்ன சொல்கிறாங்களோ, உழவு தான் நமக்கு செல்வத்தை கொண்டு வரும். அந்த உழைவே என்னது, உழைப்பே இன்பம் கொண்டு வரும். யார் நல்லா உழைச்சாங்களோ அவங்க தான் சந்தோஷமாக இருப்பாங்க. உழைக்காதவங்க சந்தோஷமாக இருக்கவே முடியாது. அதான் சொல்கிறாங்க, உழைப்பே இன்பம் கொண்டு வரும், உழவை தொழுதிட வருநாளே. இந்த மாதிரி என்னது, இந்த உழவு பொங்கலை நம்ம வணங்கிட வருநாளே உற்றை பொங்கல் திருநாளாம். இந்த திருநாளை தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். எப்படி இந்த உழவு திருநாள் கொண்டாடுறது, சூரியனுக்கு நம்ம இறைவனை வழிபடுறதுனால இந்த பொங்கலை நம்ம கொண்டாடிக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த லைன் என்னன்னு சொல்லி பாருங்க. ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்தலும் கழித்திடும் பொங்கல் இது. களினே மகிழ்ச்சி. அப்ப என்ன சொல்றாங்களா, ஏழையும் பணக்காரங்களும் என்ன சொல்றாங்க, செல்வரும் இங்கிதமாய் ரெண்டு பேரும் இசைந்துலும் இருவரும் இணைந்து சந்தோஷமா கொண்டாடும் பொங்கல் எதுனா இந்த பொங்கல் தான். என்ன சொல்றாங்க, வாழிய பயிர் தொழில் வளம் பெருகி வையகம் முழுதும் வாழியவே. என்ன சொல்றாங்க, ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்தலும் கழித்திட்டு பொங்கல் அது. எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடக்கூடிய பொங்கல் என்ன, இந்த உழவர் திருநாள் தான், பொங்கல் திருநாள் தான். அதுக்கு என்ன சொன்னாங்க, வாழிய பயிர் தொழில் வளம் பெருகி. என்னது, இந்த பயிர் தொழில்கள்லாம் நல்லா வளம் பெருகி வையம் முழுவதும் வாழியவே, இந்த உலகத்தை முழுவதும் நம்ம செழிக்கவே இந்த பயிர் தொழில் பெருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க கண்ணு. இதான் இந்த பாடலுடன் பொருள். இந்த பாடலில் இருக்கும் சொற்பொருளை பார்க்கலாங்கண்ணே. எங்கனும் எங்கும், எங்கனும் அப்படின்னு எங்கும், ஏர்த்தொழில் அப்படின்னு என்னது உழவு தொழில், ஏர்த்தொழில் என்னது உழவு தொழில், விழலாகும் வீணாகும், விழலாகும் வீணாகும், கழித்து மகிழ்ந்து, கழித்து மகிழ்ந்து, களினாவே மகிழ்ச்சிக்கணும், இசைந்து ஏற்றுக்கொண்டு, இசைந்து ஏற்றுக்கொண்டு, வையகம் உலகம், வையகம் உலகம். பாடல் பொருள் பார்க்கலாங்கன்னு பாரு. உழவு தொழிலின் மேன்மையை இப்பாடல் விளக்குகின்றது. உழவின் சிறப்பால் பொங்குகின்ற பொங்கலை அனைவரும் கொண்டாடி மகிழ வேண்டும் என கூறுகின்றது. எங்கும் யாவரும் இன்பமாய் வாழ்வதற்கு ஏற்ற தொழில் ஏர்த்தொழிலே. உணவுப் பொருள்கள் இல்லை என்றால் நாம் வாழ்வது அரிது.
பயிர்கள் விளைவிப்பதால் செல்வம் சேரும், உணவு கிடைக்கும், உடையும் தரும். மற்ற தொழில்களை கற்றுக்கொண்டாலும் பயிர் தொழில் இல்லையெனில் எல்லாம் வீணாகும். தங்கம், வெள்ளி போன்றவற்றை நாம் உண்ண முடியாது. உணவுப் பயிர்களே நமக்கு உணவாக அமையும். இன்பத்தை தருவதும் உழவு தொழிலே ஆகும். பொருள் இல்லாதவரும் செல்வம் உடையவரும் இணக்கமாய் வாழும் திருநாள் பொங்கல் நாளே. ஆகையால் ஏற்றம் தரும் ஏர்த்தொழிலின் பெருமையை உணர்ந்து அனைவரும் உணவு பொங்கலிட்டு பயிர் வளம் பெருக்குவோம். என்ன மாணவர்களே, ராமலிங்கனார் கூறிய உழவு பொங்கலின் சிறப்பையும் பெருமையும் அறிந்து கொண்டோம் இல்லையா? உழவு தொழிலே உலகின் அச்சாணி என்பதையும் அறிந்து கொண்டோம். சரிங்களா? ஆகவே இந்தியாவின் எதிர்கால தூண்களாக இருக்கும் மாணவர்களே, விவசாயத்தை பெருக்குவோம், விந்தை உலகமாக மாற்றுவோம். இதனைத் தொடர்ந்து பயிற்சி வினாக்களுக்கு செல்வோம். பயிற்சி வினாக்கள் பார்க்கணும். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமாக. முதல் வினா, வையகம் என்பதன் பொருள் என்ன? நாங்கள் 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்களே, அது சரியான பதில் எதுனா உலகம். வையகம் என்பதன் பொருள் உலகம். வையகம் என்பதன் பொருள் உலகம். அடுத்தது நலன் எல்லாம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. 4 பதில்கள் கொடுத்துருக்காங்களே இருக்கணும், அதில் எது கரெக்டுனா நலன் கூட்டல் எல்லாம். நலன் எல்லாம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நலன் கூட்டல் எல்லாம். மூன்றாவது வினா, நிறைந்தறம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அதில் நிறைந்து கூட்டல் அறம். இதுதான் சரியான பதில். சரிங்களா? நிறைந்து கூட்டல் அறம். நிறைந்தறம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நிறைந்து கூட்டல் அறம். நான்காவது வினா, இன்பம் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். இன்பம் என்னது? துன்பம். இன்பம் துன்பம். அடுத்து பார்க்கணும் பயிற்சி ஆள பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எழுதுக. பாடல் முதல் எழுத்துக்கன்னு இப்போ பாருங்க, பொங்குக. இப்போ போ முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கா? பொங்கல். இது ரெண்டுலையும் முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கா? போ போ, பொங்குக பொங்கல். அடுத்தது உணவு உழவு. இப்போ உ உ ஒரே மாதிரி இருக்கா கண்ணு? அடுத்தது பழகு பயிர். இதுலேயும் முதல் எழுத்து எப்படி இருக்கு? பா பா இருக்கு. அடுத்தது ஈ பாருங்க, பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. இரண்டாம் எழுத்துக்கன்னு பொங்கல் பொங்குக. இதுல ரெண்டு எழுத்து இங்கு இங்கு. உணவு பணமும் நா நா. மூன்றாவது பழகும் உழவு லா லா. அடுத்தது ஈ பாருங்க, பாடலில் ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக. சொல்லும் போது ஒரே ஓசையில் பாருங்கன்னு. பொங்குகவே தங்குகவே. ஃபினிஷிங் ஒரே மாதிரி முடிகிற சொற்கள் ஒரே மாதிரி இருக்கா? பொங்குகவே தங்குகவே. உணர்ந்திடுவோம் துணிந்திடுவோம். உணவு தரும் அணிய வரும். எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா இல்லையா கண்ணு?
அடுத்ததாக வினா விடை. முதல் வினா, அனைவரும் இன்பமுடன் வாழ தெம்பு தரும் தொழில் எது? அதுக்கு பதில் பார்க்கணும். அனைவரும் இன்பமுடன் வாழ தெம்பு தரும் தொழில் ஏர் தொழில் ஆகும். அனைவரும் இன்பமுடன் வாழ தெம்பு தரும் தொழில் எது? அனைவரும் இன்பமுடன் வாழ தெம்பு தரும் தொழில் ஏர் தொழில் ஆகும். இரண்டாவது வினா, உழவு தொழிலால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன? விடைபெறு. உழவு தொழிலால் கிடைக்கும் நன்மைகள் செல்வம் சேரும், உணவு கிடைக்கும், உடை கிடைக்கும். பொங்கலை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார்? மூன்றாவது வினா பாருங்க, பொங்கலை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டும் என கவிஞர் கூறுகிறார்? பதில் பாருங்க, ஏற்றம் தரும் ஏர்த்தொழிலின் பெருமையை உணர்ந்து அனைவரும் உழவு பொங்கலிட்டு பொங்கலை கொண்டாட வேண்டும் என கவிஞர் கூறுகிறார். ஏற்றம் தரும் ஏர்த்தொழிலின் பெருமையை உணர்ந்து அனைவரும் உழவு பொங்கலிட்டு பொங்கலை கொண்டாட வேண்டும் என கவிஞர் கூறுகிறார். என்ன குழந்தைகளே, உழவு பொங்கல் பாடலை அனைவரும் தெரிந்து கொண்டோமா இல்லையா? அப்போ உழவு பொங்கல் பாடலை அனைவரும் சரியான ஒலிப்புடன் பாடிக்கிட்டே இருங்க, சரிங்களா? இதனை தொடர்ந்து இலக்கணம் ஒன்று பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.